ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்டுக்கீரை கடையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். தண்டுக்கீரை கடையிலே வந்து பைத்தம்பருப்பு போட்டு இந்த கடையில் செய்ய போகிறோம். அதுக்காக நான் காலையிலே வந்துச்சு தெருவில், அதனால் அதில் 2 கத்தை வாங்கியிருந்தேன். அதை வந்து நான் இப்போ கட் பண்ணி அலசி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டானது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. 2 வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு எடுத்திருக்கேன். அதோட வந்து கொஞ்சமாக வந்து பைத்தம்பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சு வாணல் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். வாணல் வந்து ஹீட் ஆனதும் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். வாணல் காஞ்சிடுச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பட்டை மிளகாய், அந்த வரமிளகாயின்னு சொல்லுவோம்ல, அது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். கொஞ்சம் ஒரு ப்ரௌனிஷ் கலர் வந்தால் போதும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க தண்டு கீரையை சேர்த்துக்கலாம். சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் வந்து உடம்புக்கு நல்லது. கீரை வகைகள் கிடைக்கும்போது வாரத்தில் ஒரு டைம் வந்து இந்த மாதிரி வந்து கீரையை வச்சு சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். நல்லா அள்ளி வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தாளிச்சாச்சு. என்ன வாணல் ஃபுல்லாக இருக்கே அப்படின்னு பார்க்காதீங்க. இது வெந்துச்சுன்னா கொஞ்சமாயிரும். அதனால் வந்து இப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் தண்ணியாக தான் இன்றைக்கி வைக்கிறோம். பருப்பு கடையில் இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து குழம்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த கீரை கடைஞ்சி அதோட வந்து அப்பளம் பொரிச்சிட்டு ஊறுகாய் வச்சு தான் சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். பூண்டு உரித்து வச்சுருக்க பூண்டை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து வச்சுருக்க பூண்டை போட்டுட்டு இங்கே பாருங்கள், தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு பதம் பார்த்துக்கோங்க. உப்பு பூண்டு எல்லாம் போட்டதும் நம்ம ஊற வச்சுருக்க இந்த பைத்தம்பருப்பை கொஞ்சம் அள்ளி மேலே போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பைத்தம்பருப்பும் போட்டாச்சு. இப்போ வந்து இதை கிளற முடியாது, ஏன்னா வந்து கீரை நிறையா இருக்கிறதுனால கிளற முடியாது. அதனால் இதை வந்து கொஞ்சம் ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சிடலாம்.
இது கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். கொஞ்ச நேரம் ஆனது திறந்து பார்ப்போம். இங்கே பாருங்கள், கீரைலாம் வெந்து கொஞ்சம் உள்ளே போயிடுச்சு. இந்த கட்டத்தில் வந்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்குவோம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பருப்பு வேகிற வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி போதும் கண்டிப்பாக. வந்து பொரியல் மாதிரி சாப்பிட்டா இந்த தண்ணி போதும். அப்படி கொஞ்சம் தண்ணியாக வச்சு குழம்பு இல்லாமல் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னா வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த பருப்புலாம் வேகணும்ல, அதனால் அதுவும் வெந்தது கொஞ்சம் குழம்பு பதத்துக்கு இருக்கும். நம்ம ஊற்றி சாப்பிட கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது போல் வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு நல்லா வேக வச்சு மூடி வச்சு வேக வைக்கலாம். அப்பப்போ எடுத்து கிளறி விடணும். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். எப்படின்னா சுட சுட சாப்பாட்டில் இந்த கீரை எடுத்து போட்டு பிசைஞ்சு அந்த தண்ணி இருக்குங்களா அதை மட்டும் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சரியான டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து இப்போ தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நான் மூடி போட்டு வேக வச்சுருந்தேன். இந்த மூடி வேறு தட்டு எடுக்க முடியல, சுடுது. நான் கரண்டி வச்சு ட்ரை பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா எடுக்க முடியல. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து எங்களுக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது. இது சூப்பராக இருக்கா? அந்த பருப்பும் இந்த கீரையும் ரெண்டும் சேர்ந்து சரியான டேஸ்ட்டான ஒரு கீரை கடையல் ரெடி பண்ணியாச்சு. குழம்பே தேவையில்லை, இதை ஊற்றியே சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.